பாருங்கள், தோசை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். தேங்காய் சுவையோட சூப்பராக இருக்கும். Friends, welcome to MAL 's Kitchen. தேங்காய் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு உளுந்து எதுவுமே தேவையில்லை, நல்ல சாஃப்டாக இருக்கும். இந்த தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒரு கப் ஊற வச்சுக்கோங்க. இது தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. தடவை நல்லா அலசி எடுத்த பிறகு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்திருக்குல்ல. இப்போ மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரிசியை மிக்சி பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் ரைஸ் எடுத்தீங்கன்னா ஒரு கப் கண்டிப்பாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. வெள்ளை பகுதியாக சேர்த்துக்கோங்க. இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் 3 ஸ்பூன் தண்ணி கலக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுருந்தோம் பாருங்கள். மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கும். இதில் நீங்கள் உளுந்தெல்லாம் சேர்க்கவே வேண்டாம், வெறும் அரிசியும் தேங்காவும் மட்டும்தான். வாங்க, இப்போ நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு தோசை பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ட்ராப் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா சூடாகாமல் பார்த்துக்கோங்க. அது ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தோடனே எடுத்துருங்க. மேலே மாவு நமக்கு தெரியல இல்லையா? இந்த மாதிரி வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு தோசை நல்லா வெந்து வந்திருக்கு. இதை மாற்றி போட வேண்டிய தேவையில்லை. இது தேங்காய் சுவையோடு இந்த தோசை சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் தோசைக்கு வந்து சாம்பார் நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எதுவுமே இந்த தோசைக்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். கார சட்னி வச்சு சாப்பிடுங்க. பாருங்கள், தோசை எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். தேங்காய் சுவையோட சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.